அனைவருக்கும் வணக்கம். இது டிஎன்டி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா வெள்ளை சோள கஞ்சி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நான் நைட்டு இந்த வெள்ளைச்சோளத்தை ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ இதை நல்லா தண்ணி இல்லாமல் எடுத்து மிக்சியில் போட்டு தூள் பண்ணி எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வந்துடுவோம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா கொர கொரப்பாக. நான் இப்போ வந்து இந்த வெள்ளைச்சோளத்தை பார்த்திங்கன்னா இப்போயே உடனே செய்ய போகிறதுனால இதை மாதிரி அரைச்சி எடுத்துருக்கு. நான் இந்த வெள்ளைச்சோளத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து இப்போ சூடு பண்ணியிருக்கேன். அதுக்குள்ளே இந்த நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா சோளம், அதை வந்து தண்ணியில் வந்து நான் கொஞ்சம் கரைச்சி எடுத்துக்கலாம். இல்லைன்னா கட்டி கட்டியாக இருக்கும் நம்ம கிண்டையில். அதனால் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு சோளம் எடுத்திருக்கேன். இப்போ எங்கள் வீட்டில் நாலு பேருங்கையில் அந்த ஒரு கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி உங்கள் வீட்டில் எத்தனை பேரோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா சுட்டுருச்சு. நான் சோளத்தை கரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் ஊற்றி நம்ம கிளறிக்கலாம். தண்ணி சூடாக இருக்கையிலேயே கரைச்சி வச்ச சோளத்தை வந்து ஊற்றி கிண்டிக்கலாம். இதுக்கப்புறம் கைவிடாமல் கிண்டிக்கிட்டு இருக்கணும், இல்லைன்னா அடியில் வந்து பிடிச்சிரும். நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு இதுக்கு எடுத்திருக்கேன் வெள்ளைச்சோளம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ சோளம் அப்படி வெந்துக்கிட்டு வருது, தெரியுதுங்களா? நல்லா வேகணும். இன்னும் சிம்லேயே வச்சு அப்படியே அப்பப்போ கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சிருச்சுன்னா நமக்கு வாடை அடிச்சிரும். அதனால் பக்கத்துலேயே இருந்து அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க.
இது நல்ல இந்த வெயில் நேரத்துக்கு ஏற்ற ரொம்ப அருமையான கஞ்சி. இது நல்ல உடம்புக்கு வந்து குளுமையானது. இதை மாதிரி வாரத்தில் நம்ம ஒரு ஒரு நாளாவது இதை எடுத்துக்கணும். ஒரு நாள் ரெண்டு நாள் எடுக்கலாம் நம்ம தாராளமாக. குழந்தைங்க எல்லாருக்குமே நல்லது. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு பார்த்திங்கன்னா இதை மாதிரி கஞ்சிங்க தான் வந்து காலையில் சாப்பிட்றது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ நான் உடனே செய்கிறதுனால இந்த கஞ்சை வந்து நாங்கள் இப்போயே சாப்பிட்ருவோம் ஆற வச்சு. ஆனால் நீங்கள் மறுநாள் சாப்பிட்றதா இருந்தால் இன்னும் ஒன்றும் பாதியமாக உடச்சி அரைச்சி அதை நம்ம இதே மாதிரியே காய்ச்சி இன்னும் கம்மியான தண்ணியில் நல்லா சோறு மாதிரி பதத்துக்கு காய்ச்சி அதை அப்படியே வச்சுட்டு மறுநாள் உருண்டை பிடிச்சி தண்ணியில் போட்டு நல்லா தயிர்லாம் போட்டு சாப்பிடுவாங்க. நம்ம வந்து இப்போ ரெடிமேடாக உடனே செஞ்சு சாப்பிட்றோம். இதை கஞ்சி இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ அடுப்பு அமர்த்த வேண்டியது தான். வெந்துருச்சான்னு நம்ம பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், சோளக்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா ஆறிடுச்சு கஞ்சி. இப்போ இதுக்கு தேவையான சாம்பார் வெங்காயம் பார்த்திங்கன்னா சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்துக்கிட்டு இப்போது தயிர் வச்சுருக்கோம் இல்லையா, கெட்டி தயிர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேவைக்கு அந்த தயிரை சேர்த்துக்கிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கஞ்சி பார்த்திங்கன்னா நமக்கு இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லது. உடம்புக்கு குளுமையும் நல்லா இருக்கும், குளுமையோடு நல்லா இருக்கும். நமக்கு ரொம்ப தண்ணியெலாம் நல்லா குடிக்கணும். அதே மாதிரி இதை மாதிரி கஞ்சி ஐட்டங்களும் வெறும் நம்ம குழம்பு வைக்கிற ஐட்டமாகவே சாப்பிடாம வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் இதை மாதிரி கஞ்சி ஐட்டம் சாப்பிட்டோம்னா உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதனால சத்தான ஐட்டமும் கூட குழந்தைங்களுக்கும் நம்ம ஈஸியாக கொடுக்கணும். பிள்ளைங்க வந்து வெங்காயம் வேண்டாம்னா வெறும் தயிரோட மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் ரொம்ப நல்லது. அதுக்கு தொட்டுக்க நான் சைடிஷ் என்ன வச்சுருக்கேன்னா சுண்டக்காய் வத்தல், மோர் மிளகா, வெள்ளரி பிஞ்சு நல்லா மிளகாத்தூள் உப்பு தூவி போட்டு வச்சுருக்கேன், முட்டை வறுவல், அதே மாதிரி கருவாடு வறுவல், மாவடு, தயிர் வந்து தேவைக்கு நம்ம சேர்த்துக்கனாலும் இன்னும் அதிகமாக சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எது நமக்கு ரொம்ப பிடிக்குதோ அந்த இத்தனையும் வச்சு சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. ஆனால் எங்கள் வீட்டில் இதெல்லாம் வச்சா நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் இதெல்லாம் வச்சுருக்கேன். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை மாதிரி வச்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக இந்த கஞ்சை வீட்டில் வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது வச்சு சாப்பிடுங்க. அருமையான வெள்ளை சோள கஞ்சி ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கான் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Bye friends.